எல்லாருக்குமே கஷ்டமாக இருக்கக்கூடிய வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பூண்டு சின்ன வெங்காயம்லாம் உரிக்கிறது தான். அதை ஈஸியாக எப்படி வந்து நம்ம உரிச்சு எடுத்துடலான்ற வீடியோ தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கேன். Hi friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் டே டு டே லைஃப்பில் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் சிம்மில் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம பூண்டு வந்து எவ்வளோ அதிகமாக கிலோ கணக்கில் வாங்கி வச்சாலும் இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஈஸியாக வந்து நம்ம அதோட தோலை வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து பூண்டு பல்லை வந்து தனித்தனியாக வந்து எடுத்துக்கோங்க. நீங்கள் எவ்வளோ அதிகமாக கிலோ கணக்கில் வாங்குறதா இருந்தாலும் இந்த மெத்தடை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு வந்து இந்த மாதிரி நீங்கள் உரிச்ச தனித்தனியாக பூண்டு பல்லை உரித்து எடுத்துருப்பீங்களா செப்ரேட்டாக, அதை வந்து இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கோங்க. இப்போ இதை போட்டதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம சுடு தண்ணி ஊற்றிக்க போகிறோம். ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது, லைட்டாக சூடாக இருந்தால் போதும். அதாவது நம்ம கை சூடு தாங்கக்கூடிய அளவுக்கு அந்த தண்ணி வந்து சூடு இருந்தால் போதும். அந்த தண்ணியை வந்து இதில் நம்ம ஊற்றிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஊற்றிட்டு ஒரு 5 நிமிஷம் மட்டும் அதை அப்படியே வந்து விட்டுருங்க. நீங்கள் ஒரு 5 நிமிஷம் விட்டாலே உங்களுக்கு அது மேலே இருக்கக்கூடிய லேயர் தோல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தனியாக அந்த தண்ணியில் வந்து வந்துடும். இப்போ வந்து நல்லா கையை வச்சு அந்த பூண்டு தண்ணியோடு சேர்த்து நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு விடுங்க. ஸோ நீங்கள் இந்த மாதிரி பண்ணும்போது அந்த தோல்லாம் வந்து உங்களுக்கு நல்லா சாஃப்டாகி உங்களுக்கு ஈஸியாக அதுவே வந்து பார்த்திங்கன்னா ரிமூவ் பண்ணி உங்களுக்கு வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் இந்த பூண்டை வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக உரித்து எடுத்துடலாம். ஆனால் அது கொஞ்ச நேரம் நீங்கள் ஊற விட்டால் தான் அதோட ஸ்கின் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சாஃப்ட் ஆகும் தண்ணியில் போட்டு. இதனால உங்களுக்கு பூண்டுலாம் வந்து எதுவுமே வந்து ரொம்ப குக் ஆயிரும், இல்லை அதோட ஸ்மெல்லு மனம் மாறும், அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஸோ நம்ம மார்னிங் டைமில் அவசர அவசரமாக நீங்கள் ஆஃபீஸ் போயிட்டுருக்கீங்க, பிஸியான டைமில் நம்ம சமைக்கும்போது இந்த மாதிரி நீங்கள் இந்த பூண்டெல்லாம் உரித்து ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நம்ம மார்னிங் டைமில் சமைக்கும் போது இந்த பூண்டு உரிக்கிறது, சின்ன வெங்காயம் உரிக்கிறதெல்லாம் நம்மளுக்கு கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும் அவசர அவசரமாக சமைக்கும் போது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஃப்ரீயாக இருக்கக்கூடிய டைமில் நீங்கள் டிவியே பார்த்துட்டு கூட நீங்கள் இதை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி பண்ணி வைக்கும் போது உங்களுக்கு ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் டைமில் உங்கள் வேலையை வந்து ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக வந்து நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் கொஞ்சம் வந்து ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் நீங்கள் ஊற வச்சாதான் உங்களுக்கு வரும். இப்போ இதை வந்து இந்த மாதிரி ஒரு கண்டெய்னரில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் வெளியே வச்சு கூட யூஸ் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைனா ஃப்ரிட்ஜில் கூட நீங்கள் வச்சு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் இங்கே முட்டை தான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த முட்டையை வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து நல்லா ஷார்ப்பாக இருக்கக்கூடியதும் மேலே வந்து இந்த மாதிரி பார்த்த மாதிரி உங்களுக்கு ஸ்டோர் பண்ணி வைக்கணும். அப்போ தான் அந்த முட்டை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் வரைக்கும் உங்களுக்கு கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து பழைய அரிசி, நம்ம ரேஷனில் வாங்கின அரிசிலாம் இருக்குன்னா அந்த அரிசி மேலே கூட இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் போட்டு ஸ்டோர் பண்ணி வைக்கும் போது உங்களுக்கு அந்த முட்டை தனித்தனியாக செப்பரேட்டாக இருக்கும். உங்களுக்கு ரொம்ப நாள் வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதே மாதிரி இந்த முட்டை மேலே இருக்கக்கூடிய இந்த கூர்மையாக இருக்கக்கூடிய பகுதியில் வந்து கொஞ்சமாக வந்து நல்லெண்ணெய் வந்து தேய்ச்சி விடுங்க. ஸோ இந்த மாதிரி நல்லெண்ணெய் தேய்ச்சி விடுறனாலையும் உங்கள் முட்டை வந்து பார்த்திங்கன்னா கெட்டு போகாமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு டைமும் நீங்கள் முட்டை யூஸ் பண்ணி நம்ம வேக வைக்கிறோன்னா அதுக்கு முன்னாடி தண்ணியில் போட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அது நல்லதா கெட்டதான்னு நார்மலாக எல்லாருக்குமே அது தெரியும். அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அதை யூஸ் பண்ணி பாருங்கள், யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம இந்த மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய விண்டோஸ்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம தனியாக ஒரு ப்ரெஷ் வச்சு க்ளீன் பண்ணுவோம். அது என்ன தான் க்ளீன் பண்ணாலும் லைட்டாக வந்து அந்த கார்னர்லலாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த அழுக்கு டஸ்டெல்லாம் இருக்கும். நம்ம கையில் வந்து துணியை வச்சு க்ளீன் பண்ணுவோம். அந்த மாதிரி பண்ணும்போது நம்ம கையில் வந்து திடீர்னு கீறிக்கும் இல்லை இடிக்கும் அந்த மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு வந்து இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வீட்டில் பழைய சாக்ஸ் வந்து கண்டிப்பாக வச்சுருப்போம், யூஸ் பண்ணாத சாக்ஸ். அந்த சாக்ஸை வந்து எடுத்துகிட்டு இந்த மாதிரி கையில் வந்து மாட்டிக்கோங்க. இந்த மாதிரி மாட்டிட்டு ஃபஸ்ட்டு வந்து ட்ரையாக ஃபுல்லாக வந்து தொடச்சிருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஏதாவது சொல்யூஷன் இல்லை லைட்டாக தண்ணியை வச்சு நீங்கள் தொடச்சாலே போதும். ரொம்ப உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதில் இருக்கக்கூடிய அழுக்கெல்லாம் ஈஸியாக நீங்கள் ரிமூவ் பண்ணிடலாம். அதே மாதிரி இந்த மாதிரி இருக்கக்கூடிய விண்டோஸில் லைட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு கடைசியாக வந்து கொஞ்சமாக தேங்காய் எண்ணெயை வந்து அந்த சாக்ஸில் வந்து கையில் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் தடவி விட்டிங்கன்னா உங்கள் ஜன்னல் புதுசு மாதிரி ஷைனிங்காக பளபளன்னு இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் இங்கே ஒரு பாத்திரம் எடுத்துக்கேன். இப்போ நம்ம சின்ன வெங்காயம் உரிக்கிறதும் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே ரொம்ப கஷ்டமான வேலை தான். அதுவும் காலையில் டைமில் நம்ம அதை உரிக்கிறதுக்கு கொஞ்சம் நம்மளுக்கு வந்து அவசர அவசரமாக சமைக்கிறோம் இல்லையா, அந்த டைமில் கஷ்டமாக இருக்கும். அதை வந்து எப்படி ஈஸியாக வந்து நம்ம உரிக்கிறதுன்றதை சொல்லலாம். இந்த மாதிரி நீங்கள் உரித்து வச்சிங்கன்னா உங்கள் வேலையும் ஈஸியாக முடியும். அதுக்கு வந்து நம்ம தண்ணியில் வந்து இந்த சின்ன வெங்காயத்தை ஊற வச்சுக்க போகிறோம். இதுக்கு வந்து நம்மளுக்கு சுடு தண்ணிலாம் தேவையில்லை, நார்மலாக இருக்கக்கூடிய தண்ணியிலே வந்து நீங்கள் ஊற வச்சிடலாம். நீங்கள் இதை வந்து ஊற வைக்கிற டைம் பொறுத்து தான் உங்களுக்கு வந்து அந்த தோல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டன் ஆகி ரிமூவ் ஆகும். ஸோ கொஞ்சம் நான் வந்து வீடியோவில் காட்டுறதுக்காக உங்களுக்கு சீக்கிரமே வந்து உங்களுக்கு ரிமூவ் பண்ணி காட்டுறேன். நீங்கள் வந்து ஃப்ரீயாக இருக்கிற டைமில் இதை ஊற வச்சுட்டு ஒரு 20 நிமிஷம் இல்லைனா 1/2 அன் ஹவர் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த மெத்தடை வந்து ட்ரை பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி நம்ம பூண்டுக்கு எப்படி பண்ணமோ அதே சேம் மெத்தட் தான். இதையும் வந்து நல்லா நம்ம கையை வச்சு இந்த மாதிரி எல்லாத்தையும் பிசைஞ்சு விட்டிங்கன்னா அந்த தோல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து ரிமூவ் ஆகி வந்துடும். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது எவ்வளோ சின்ன வெங்காயமாக இருந்தாலும் சரி நீங்கள் ஈஸியாக வந்து உரித்து எடுத்துடலாம். ஸோ உங்களுக்கு பார்க்கும்போதே நல்லா தெரியும் உங்களுக்கு அந்த ஸ்கின் வந்து நல்லா உங்களுக்கு ரிமூவ் ஆகுது. அப்படியே உங்களுக்கு இந்த டிப் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்னா இன்னொரு ஒரு டிப்பும் இருக்குது. நான் ஆல்ரெடி இந்த டிப் வந்து நான் உங்களுக்கு பூண்டுக்கு வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம பூண்டு ஈஸியாக ரிமூவ் பண்ணுறதுக்கு அதே சேம் ப்ராசஸ் தான் வந்து நம்ம இப்போ பண்ண போகிறோம். இதுலேயும் வந்து அதுக்கு வந்து என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபில்டர் வச்சுருப்போம் இல்லையா, இந்த மாதிரி தேங்காய் பால்லாம் வடிகட்டுறதுக்கு ஸ்டீலில் இருக்கக்கூடிய ஃபில்டர், அந்த ஃபில்டர் தான் நான் வந்து இப்போ எடுத்திருக்கேன். இப்போ இந்த ஃபில்டரில் நம்ம வச்சுருக்க ஊற வச்ச அந்த வெங்காயத்தை ஃபுல்லாக இந்த மாதிரி போட்டு நல்லா வந்து ஸ்க்ரப் பண்ணுங்கள். ஸ்க்ரப் பண்ணும்போது உங்களுக்கு தோல் மட்டும் தனியாக ரிமூவ் ஆகிட்டு அந்த ஆனியன் மட்டும் உங்களுக்கு தனியாக வந்துடும். இதே சேம் ப்ராசஸ் தான் வந்து நான் பூண்டுக்கும் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ நீங்கள் பூண்டாக இருந்தால் கூட இதே மாதிரி பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் இந்த தண்ணி இருக்கு இல்லையா, இந்த தண்ணி வந்து பார்த்திங்கன்னா தூக்கி போட்டுறாதீங்க. அதையும் வந்து நீங்கள் சூப்பரான விஷயத்துக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பூண்டு வெங்காயத்தில் இருக்கக்கூடிய தோல் எல்லாத்தையும் வந்து நம்ம ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் அந்த ஊற வச்ச தண்ணியை இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணிக்கோங்க. ஃபில்டர் பண்ணிவிட்டு இந்த தண்ணியை வந்து நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய பிளான்ட்ஸ்க்கு வந்து நீங்கள் கொடுக்கலாம். இது கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து அந்த பிளான்ட்டில் வந்து நல்ல ஒரு க்ரோத் இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் உங்கள் வீட்டில் வளர்க்கக்கூடிய பிளான்ட்ஸ்க்கு வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ரிமூவ் பண்ண அந்த சின்ன வெங்காயத்தை எல்லாத்தையும் இந்த மாதிரி கண்டெய்னரில் போட்டுட்டு மேலே ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டுட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணுங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த இஞ்சி ரிமூவ் பண்ணுறது தான். நீங்கள் பிகினர்ஸாக இருக்கீங்க, நைஃப்பில் வந்து அதோட ஸ்கின் ரிமூவ் பண்ணுறீங்க, உங்களுக்கு வரலன்னா இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து நான் நம்ம வாட்டர் பாட்டிலோட கேப் தான் எடுத்திருக்கேன். கொஞ்சம் பெரிய கேப்பாக பார்த்து எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பிடிச்சி ரிமூவ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதை வச்சு இந்த மாதிரி மேலே வந்து நீங்கள் பண்ணிங்கன்னா நம்ம நைஃப்பில் யூஸ் பண்ணுறதை விட இதில் பண்ணும்போது நம்மளுக்கு அதில் இருக்கக்கூடிய ஸ்கின் மட்டும் தனியாக வரும். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், அதாவது மேலே இருக்கக்கூடிய அந்த லேயர் மட்டும் வரும். ஸோ ஈஸியாக வந்து நீங்கள் இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணி எவ்வளோ இஞ்சியாக இருந்தாலும் ஈஸியாக நீங்கள் உரித்து எடுத்துடலாம். ஸோ உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ க்ளீனாக கிளியராக வந்திருக்குன்னு பாருங்கள். அதோட மேலே இருக்கக்கூடிய லேயர் மட்டும் உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ நீங்கள் பேச்சுலர்ஸாக இருக்கீங்க, திடீர்னு நீங்கள் ஏதாவது இடத்துல சமைக்கிறீங்க, அந்த டைமில் நைஃப் இல்லைன்னா கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நான் ஷேர் பண்ணி இந்த டிப்லேருந்து ஏதாவது ஒரு டிப் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.